வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. செல்போன் கோபுர கதிர்வீச்சினால் சிட்டுக்குருவிகள் அழிந்து வருவதாக சொல்லப்பட்டாலும் இன்னும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கலை. அதே சமயம் நகரமயமாக்கல், சிட்டுக்குருவிகள் வசிக்க ஏற்ற கூரை மற்றும் ஓட்டு வீடுகள் எண்ணிக்கை குறைஞ்சி வர்றதுனால அதோட எண்ணிக்கை மிகவும் குறைச்சலாக இருக்குது. பல்வேறு நோய்களுக்கு காரணமான கொசுக்களை அழிப்பதில் சிட்டுக்குருவிகள் முக்கிய பங்காற்றுது. கொசு முட்டை, புழு, கொசுக்களை சிட்டுக்குருவிகள் உணவாக சாப்பிடுது. விதைகளை பரப்புவதிலும் உணவு சங்கிலியிலும் சிட்டுக்குருவிகள் முக்கிய பங்காற்றுது. தற்போது பெரும்பாலும் காங்கிரீட் வீடுகளே கட்டப்படுவதால் சிட்டுக்குருவிகள் கூடுகள் கட்டவும், முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்யவும் வசிக்கவும் ஏற்ற சூழலே இல்லாத நிலை இருக்குது. எனவே காங்கிரீட் வீட்டில் வசித்தாலும் சிட்டுக்குருவிகள் வசிக்கும் வகையில் மண்பானைகளில் ஓட்டையிட்டும் அட்டைப்பெட்டிகள் வைத்தும் சிட்டுக்குருவிகளை வசிப்பதற்கேற்ற சூழலை ஒரு சில பேர் ஏற்படுத்துகிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டு பால்கனியில் துளையிட்ட மண்பானைகள், அட்டைப்பெட்டிகள் வைத்து அவற்றுக்கு உணவாக கம்பு, திணை, குடிக்க தண்ணீர் ஆகியவற்றையும் வைக்கிறாங்க. இதனால் 100க்கும் மேற்பட்ட சிட்டுக்குருவிகள் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். அதன் பிறகு மண்பானைகளில் சிட்டுக்குருவிகளோட முட்டையும் இருக்கும். அவை குஞ்சு பொரித்து வளர்ந்ததும் பறந்து சென்றுவிடும். சிட்டுக்குருவியின் கீச்சு கீச்சு ஒலியை கேட்பதால் மன அழுத்தம் குறையுது. இயற்கையோடு இணைந்து வாழும் மகிழ்ச்சியும் கிடைக்குது நமக்கு. அதனால் சிட்டுக்குருவிகளின் அழிவை தடுத்து அவற்றை பாதுகாப்போம். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி.